கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை கூட்டியிருந்தோம். எங்கேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க. சென்னை தாம்பரத்துலேருந்து வரோம்.
ஆ, சொல்லுங்கள், எங்கெங்கே போனீங்க, என்ன பார்த்தீங்க, இந்த பயண அனுபவங்கள் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான இடங்களை எதை பார்த்தீங்க, என்ன என்ன
நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் வந்து இந்த மாதிரி டூர் வர்றது.
இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையா நீங்கள்?
இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி டூர்லாம் வந்தது கிடையாது. எங்கள் சிஸ்டர் திருவாரூர்லேருந்து அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நான் டூர் போகிறேன் நீ வா அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படி காசி ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட ஏற்கனவே நான் சொல்லி வச்சிருந்தேன், காசி டூர் மட்டும் போனால் சொல்லு அப்படின்ட்டு.
ஆ
அவங்க சொன்னாங்க. சரி அவங்களோட ஜாயின் பண்ணோம் நாங்கள்.
ஆ
சரி அவங்க திருவாரூர்லேருந்து வந்தாங்க, நாங்கள் சென்னையிலேருந்து வந்தோம்.
ஆ
ஃபஸ்ட்டு அலகாபாத் போனோம் நாங்கள்.
ஆ
அங்கே நல்லா திரிவேணி சங்கமத்தில் வந்து எல்லாம் நல்லா நீராடிட்டு நல்ல அனுபவமாக இருந்தது.
ஆ ம்.
அந்த அனுபவம் போட்டிங் சூப்பராக இருந்தது.
போட்டிங் எல்லாம் இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஆ
அந்த போட்டிங்கில் ஏறத்துக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எங்கள் குழுவில் நல்லா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு இது பண்ணாங்க.
ஆ ஆ ஆ
அது சுவாமி தரிசனம்லாம் நல்லா பார்த்தோம் நாங்கள்.
ஆ
அப்புறம் நேரு பிறந்த இடம் இதெல்லாம் காமிச்சாங்க. நேரு வாழ்ந்த இடம் எல்லாத்தையும் பார்த்தோம்.
ஆ
நல்லா இருந்தது. நல்லா சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது எங்களுக்கு.
ஆ. உங்களுக்கு சாப்பாடு சௌகரியமெல்லாம் நல்லா இருந்துச்சுங்களா?
அப்புறம் நல்லா இருந்தது. சாப்பாடு நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. அந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா கவனிச்சு அனுப்பிச்சாங்க எங்களை.
ஆ ஆ த த ஆ
அப்புறம் காசிக்கு போனோம். நாங்கள் எந்த குறையும் சொல்ல, குறை சொல்லாத அளவுக்கு எங்களுக்கு வந்து ஹோட்டலும் இல்லை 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 இல்லை, நாங்கள் எதுனாலும் நாங்கள் நேரில் சொல்லிடுவோம்.
ஆ. இருந்தாலும் சொல்லலாம், நீங்கள் இருந்தாலும் சொல்லலாம்.
அந்த மாதிரி பழக்கம் கிடையாது.
ஆ
ஹோட்டல்லாம் கூட நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
என்ன எங்களால் தான் அது அது நடக்க முடியாத ஒரு கஷ்டம்தான் எங்களுக்கு.
ஆ
கொஞ்சம் வயது தாழ்ந்து நாங்கள் வந்துட்டோம்னு நான் நினைக்கிறேன்.
ஆ
எல்லாம் போகிறவங்களாம் இனிமேல் கொஞ்சம் வயசுலேயே போனால் தான் நல்லது.
ஆ.
எல்லாத்தையும் பார்க்கவும் முடியும். எல்லாம்
நடக்க முடியாத சூழ்நிலையில நம்ம ஆளுக்கு இருந்து பார்த்து கூட்டிகிட்டு வந்தாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
அதுவும் கைடுங்கள்லாம் அப்பப்போ எங்களை கண்காணிச்சிக்கிட்டே இருந்தாங்க.
ம்
எங்கள் எல்லோரும் எப்படி போகிறாங்க வராங்க இதை கைட் பண்ணி நல்லா இது எங்கள் ரெண்டு பேரும் நல்லா செஞ்சாங்க. கைட் பண்ணி எங்களை கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ
கொஞ்சம் நாங்கள் காலம் தாழ்ந்து போனாலும் லேட்டாக வந்தாலும் எங்களை அனுசரித்து எல்லாம் கைட் பண்ணிட்டு வந்தாங்க.
ம் ம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுலெல்லாம் எந்த குறையும் இல்லை.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. நல்லா தான் கவனிச்சாங்க.
சரி.
ம். போயிட்டு வந்தது ஒரு பெரிய ஒரு இந்த புனித பயணம் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய இடம்.
ம்
அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், கன்னி மாஸ்டருக்கும் நன்றி சொல்லணும். நாங்கள் நல்லா வந்து அனுபவித்து வந்தோம் நாங்கள்.
ம். சரி.
சாமியை ரொம்ப கைலாசநாதர்லாம் நல்லா காசி கைலாசநாதர்லாம் நல்லா பார்த்தோம். தீர்த்தெல்லாம் அவங்களே எடுத்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க ராமேஸ்வரம் தீர்த்தத்தை.
ம்
நாங்கள் இங்கே பகவானுக்கு நாங்கள் இது பண்ணிட்டு நல்லா சாமியெல்லாம் நல்லா, அதுவும் சனி பிரதோஷம் அன்னைக்கு நாங்கள் அந்த கோயிலுக்கு போனது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ஆ.
சனி பிரதோஷத்துக்கு வந்து நம்ம சாதாரணமாக நம்ம சென்னையில் நம்ம இருக்கிற இடத்துக்கு தான் போவோம்.
ம்.
காசிக்கே வந்து சனி பிரதோஷம் பார்த்தது ரொம்ப வந்து விசேஷம், நல்லா இருந்தது.
ஆ. சரி, உங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கீங்க.
நல்ல மன நிறைவாக இருக்கிறோம். நான் எல்லாருக்கும் ஊரில் போய் சொல்லுவேன், இந்த மாதிரி நாங்கள் இப்படி நல்லா கண்டிப்பாக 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 சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆ. சொல்லி எங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணுங்க.
ஏதாவது யாராவது கேட்டால் கூட கண்டிப்பாக நான் உங்களுக்கு
சரிங்க. என்ன நீங்கள் திருப்தி அடைந்தால் தான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும்.
ஆமாம், அதான் அதான் பைசாவும் எங்களுக்கு எங்களோட இதுக்கேற்ற மாதிரி நல்லா தான் இருந்தது. காசு விஷயம் பார்க்கும்போதும் நல்லா இருந்தது.
சரி
ம்.
சரி, எங்கள் பயணத்தில் கலந்து கொண்ட உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
நாங்கள் தாங்க உங்களுக்கு நன்றி சொல்லணும். இதெல்லாம் எங்களுக்கு காமிச்சதுக்கு.
இருந்தாலும் எங்கள் கூட கலந்துட்டு வந்ததுக்கு நாங்களும் சொல்லணும் இல்லையா?
ஆ ஹரே கிருஷ்ணா.
ஓகேங்க, thank you.
ம், சொல்லுங்க.
கன்னிமார் டூர் சார்பாக கோயம்புத்தூர்லேருந்து கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எங்கேருந்துமா வரீங்க நீங்கள்? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்க திருவாரூர்.
திருவாரூர். ஆ, சவுண்டாக பேசுங்க, சத்தமாக பேசுங்க.
திருவாரூர்.
ஆ சரி, எங்கே போனீங்க, என்னென்ன பார்த்தீங்க, உங்களுக்கு மன நிறைவான விஷயங்கள்லாம் இதில் பதிவு பண்ணுங்க.
எல்லாமே நல்லா தான் இருந்தது. எந்த எந்த குறை ஒண்ணும் சொல்ல முடியாது.
எங்கே போனீங்க, தரிசனமெல்லாம் எப்படி பார்த்தீங்க?
அயோத்தியில நல்லா எங்களுக்கு நல்லபடியா வீல் சேர்ல கூட்டு போய் ஹெல்ப் பண்ணீங்க.
ஆ.
அதை எடுத்துட்டு போய் கூட கூட்டிட்டு போனீங்க அயோத்தி.
ஆ.
அயோத்தியில நடக்கணும்னு நாங்க எல்லாருமே ரொம்ப தூரம். ஆனா அதுக்கேத்த அந்த கோவில்ல ஏற்பாடு பண்ணியிருந்ததால அதை நீங்க எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து அதை கிட்ட கொண்டு போய்
ஆ. ஆ. நீங்கள் நடக்கலாங்கிற ஐடியாவில் போனீங்களா?
நடந்து தான் ஆகணும்னு எல்லாரும் சொன்னாங்க.
நடந்தா நடக்கிற மாதிரி தான் போனோம்.
எனக்கு வீல் சேர் தெரியாது. எங்க மாமாலாம் நடந்து தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
ஆனா அங்க வீல் சேர் இருக்கவோ, சரி அதுல நம்ம அதில் போயிடலாம், ஏன் சிரமப்படணும் அப்படின்ட்டு தான் அதில் போனோம்.
ஆ. ம். ம்.
நல்லா ஃப்ரீயாக இருந்தது அன்னைக்கு.
ம்.
நல்லா 2 தடவை ராமரை தரிசனம் பண்ணோம்.
ஆ.
ராமர் கோயில் போகணுன்னு ரொம்ப காலம் ஆசை.
ஆ.
அது கட்டணுன்னு தான் வரணும் அப்படின்னு நினச்சது தான் இது கிளம்பி வந்தோம்.
ஆ. ஆ.
எல்லாம் திருப்தியாக தான் நல்லா இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை.
காசிலெல்லாம் தரிசனம் நல்லா இருந்துச்சுங்களா?
காசியில் அதை விட ரொம்ப நல்ல தரிசனம். நினைக்கவே இல்லை. 3 தடவை 3 வாசலில் போனோம்.
ம்.
ஃப்ரீயாக இருக்கும்னு நாங்கள் கூட யோசனை கூட பண்ணலை. அந்த மாதிரி முதல் ட்ரிப்பு, 2வது தடவை, 3 பால் அபிஷேகம், திருப்பி பால் வாங்கி
ஆ. அவங்க கொடுத்த அபிஷேகம் பண்ணீங்களா? அந்த கோடி தீர்த்தமெல்லாம் கொடுத்துருப்பாங்களா கம்பெனி சார்பில்?
அது ஃபஸ்ட்டு பண்ணிட்டோம்.
அதெல்லாம்
ஆ.
இன்னொரு மேனேஜர் தான் இந்த வழியாக போங்க சீக்கிரம் போகலான்னாரு. அதனால ஒன்று அந்த பக்கம் போனோம். அது முதல்ல தீர்த்தம் கொடுத்தோம்.
ஆ.
தீர்த்தம் கொடுத்து பண்ணினோம். அப்புறம் 2வது ஃப்ரீயாக ஒன்று தீர்த்தம் இல்லாமல் ஒரு தடவை லைனில் போனோம். திருப்பி எல்லோரும் பால் எடுத்துகிட்டு போகிறத பார்த்து எங்கே பால் விற்குதுன்னு கேட்டுட்டு திருப்பி பால் வாங்கிட்டு 3வது தடவை பால் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம்.
ம். ம். ம்.
அதை காசில் இப்படி இருக்கும்னு நினைக்கல, இவ்வளோ ஃப்ரீயாக பார்ப்போம்னு நினைக்கல.
ம்.
3 தடவை பார்ப்போன்னுட்டு.
சரி சரி.
அது விஸ்வநாதர் நமக்கு அருள் தான் அது.
ஆரத்தியெல்லாம் பார்த்தீங்களா பக்கத்தில் போய்?
ஆர்த்தி பார்த்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா பக்கத்திலேயே கொஞ்சம் படி பக்கத்துல இடம் கிடச்சிருச்சு எங்களுக்கு.
ஆ.
அதனால நல்லா க்ளோஸாகவே நல்லா பார்த்தோம் ஆர்த்தி.
ம்.
ஆர்த்தி ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
ஆர்த்தி தரிசனம் எதுவுமே இது பண்ணுற மாதிரி எங்களால் நடக்க முடியாதால தான் 2-3 கோவிலை நாங்களாக அவாய்ட் பண்ணோம்.
ம். ம்.
மற்றபடி ஒன்றும் இல்லை. கடைசியாக லாஸ்ட்டாக சிவனை பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
108 சிவலிங்கம் இருக்குது. கடைசியாக அவருடைய தரிசனத்தோட
108.
ம்.
நம்ம ஆன்மீக பயணம் முடிஞ்சுது.
ம்.
108 சிவலிங்கம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது.
ம்.
ரொம்பவே நல்லா இருந்தது அவரை பார்த்தது, சிவனை பார்த்தது.
ம். மற்றபடி சாப்பாடு சௌகரியமெல்லாம் உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம்.
அதெல்லாம் சாப்பாடு ரூமு எதுலேயும் சொல்கிற குறை சொல்கிற மாதிரி இல்லை, நிச்சயமாக இல்லை.
ஆ.
உண்மையாகவே சொல்கிறோம், நல்லா இருந்தது.
ஆ. உங்களுக்கு இந்த பயணத்தில் ரொம்ப திருப்தி?
அதெல்லாம் ஒன்றும் எந்த இது இல்லை. எங்களுக்கு திருப்பி அடுத்து எதாவது இருந்தால் போகணும் அந்த ஐடியாவில் தான் இருக்கோம் இப்போ.
ஆமாம்.
ஆனால் எங்களால் நடக்க முடியுமான்ற அதை தான் கேள்வி இப்போ.
ஆ. எல்லாம் நடந்து பார்த்துட்டீங்கல்ல, எல்லாம் எதுவும் மிஸ் பண்ணலையா அதிகமாக?
எது நான் மிஸ் பண்ண என்னால் வந்து படி அது நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
அந்த உதவியாளர்கள் நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. ஆ. கடைசி வரைக்கும் இருந்து கூட்டிகிட்டு வந்தாங்களா?
அதை கூட்டிகிட்டு வந்தாங்க. அதெல்லாம் ஒன்று சொல்கிறேன்.
அப்பப்போ கைட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க எங்களை.
போட்டெல்லாம் ஏறுறதுக்கெல்லாம் ரொம்ப கை பிடிச்சி இறக்கி விட்டு.
போட்டில் ஏறி ஹெல்ப் பண்ணாங்க எல்லாமே. அந்த ஒரு பரவாயில்ல, நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ம். ம். நீங்கள் எதிர்பார்த்து வந்ததுக்கு பரவாயில்லையா இல்லை எப்படி?
இல்லை இல்லை, எதிர் நாங்கள் வந்து நிறைய யூடியூப்பில் பார்த்து சரி ஏதோ எனக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தெரிஞ்சுது, சரி நான் போட்டேன்.
ம்.
அதை நான் 2 பேர் கிளம்புனா அப்புறம் அவங்களும் வரேன்னாங்க. சரி வந்தாங்க.
ம்.
எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். பயணத்தில் உங்களுக்கு முழு திருப்தி?
ஆமாம், முழு திருப்தி தான். அதெல்லாம் எந்த சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை.
எங்கள் கூட பயணித்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
சரி, ரொம்ப நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். பத்திரமா கொண்டு வந்து ட்ரெயின் வரைக்கும் ஏற்றி கொண்டு வந்து விட்டதுக்கு, பொறுப்பாக விட்டதுக்கு நாங்களும் முதல்ல நன்றி சொல்லணும்.
சரி. சரிங்க, ஓகேங்க.